அறுவை சிகிச்சை முடிந்து 5 நாட்கள் முடிந்துவிட்ட நிலையில் என்ன செய்ய வேண்டும்? அறுவை சிகிச்சைக்கு பிறகு 10 நாட்கள் கழித்தே குளிக்கலாம். முதல் 3 நாட்கள் மட்டும் சூடு தண்ணீரில் குளிக்க வேண்டும். அதன் பிறகு சாதாரண தண்ணீரில் குளிக்கலாம். குளிக்கும்போது கண்ணை மூடி குளிக்கவும். கண்ணில் தண்ணீர் படக்கூடாது. கண்ணை சுற்றி சோப்போ ஷாம்புவோ போடக்கூடாது. தூங்கும் பொழுது கண்டிப்பாக பச்சை கப்பு பயன்படுத்த வேண்டும். மற்ற நேரங்களில் கருப்பு கண்ணாடி அணியவும். கருப்பு கண்ணாடியை அணிந்து கொண்டு டிவி பார்க்கலாம். உணவு கட்டுப்பாடுகள் இல்லை, எல்லா உணவும் உட்கொள்ளலாம். அடுத்த வாரம் மருத்துவரை பார்ப்பதற்கு வரும்போது ஏற்கனவே கண்ணாடி பயன்படுத்துகிறீர்கள் என்றால் அதை கொண்டு வரவும். ஒரு மாதத்திற்கு வெயில், புகை, தூசி உள்ள இடங்களில் போகக்கூடாது. சில நாள்கள் சிகப்பாவது உறுத்தல் மற்றும் தண்ணீர் வரலாம். பயப்பட தேவையில்லை, நாளடைவில் இது சரியாகிவிடும். உங்களுக்கு செய்யப்பட்டுள்ள அறுவை சிகிச்சை பற்றிய விவரங்கள் டிஸ்சார்ஜ் சம்மரியில் கொடுத்துள்ளோம்.